எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, T N P S C group four ஆஸ்பிரன்ஸ்க்காக தான் நம்ம வந்து லாஸ்ட் மினிட் சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ அதில் ஒரு வீடியோ தாங்க இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பெரியார் அந்த எழுத்து சீர்திருத்தங்கள், ஸோ பெரியார் அவர்களால் எழுத்துக்கள் வந்து எவ்வாறு சீர்திருத்தப்பட்டன அப்படிங்கிறதையும், ப்ளஸ் வீரமாமுனிவரின் எழுத்து சீர்திருத்தங்கள், ஸோ இது ரெண்டையும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலிருந்து கொஷின் ஏரியா வந்து வரக்கூடியதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம தனியாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாருமே வந்து கடந்து போயிடுவாங்க. ஸோ ஓகே, பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. இது வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணத்தில் வந்து இருக்கும். ஸோ பாக்ஸ் மாதிரி இருக்குங்கிறதுனால கடந்து போயிடுறோம் போயிடுவோம் நிறைய பேர். ஆனால் அதிலிருந்து கொஷின் ஏரியா வந்து வருங்க. ஸோ இது டேரெக்டாக கேட்டிருக்காங்க, பிஓகேலையும் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து டெய்லி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்போங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ் எல்லாமே தமிழ் மட்டும் இல்லாமல் ஸோ ஜிஎஸ் எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் டெய்லி டெஸ்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்கோம், வீடியோஸ் எல்லாமே வந்து வருங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லாஸ்ட் பதினஞ்சு இருபது நாட்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வீரமாமுனிவரின் எழுத்து சீர்திருத்தம் பாருங்கள். ஸோ டேரெக்டாகவே இந்த எழுத்துக்களே வந்து கொடுத்து கேட்பாங்க. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ, ஸோ இது வந்து இப்போது ஆனால் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது வந்து அந்த புள்ளி வச்சுருக்குங்க. ஸோ ஏ குரலுக்கு குரலுக்கு மேலே புள்ளி இருக்கணும் முன்னாடி. ஆனால் வீரமாமுனிவர் சீர்திருத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த புள்ளியை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நெடிலான ஏக்கு வந்து கீழே வந்து இழுக்காமல் நம்ம வந்து கோடு வந்து இழுப்போம். ஸோ இது இழுக்காமல் இருந்திருக்குங்க. ஸோ குரலுக்கும் நெடிலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். மேலே வந்து புள்ளி இருந்திருக்கு. ஸோ இங்கே புள்ளி இல்லாமல் இருக்கிறது தான் நெடில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சீர்திருத்தம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஏ அப்படின்னு வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ அதே மாதிரி ஓ ஓக்கும் அதே மாதிரி தாங்க. ஸோ ஓ குரல் வந்து பாருங்கள், ஸோ புள்ளி இருக்குதுங்க. ஆனால் நெடிலுக்கு வந்து பாருங்கள் புள்ளி இல்லாமல் இருக்குது. ஸோ இப்படி இருந்திருக்குங்க. ஆனால் அதை நம்ம நார்மலாக சுழி மட்டும்தான் இருக்கும். சுழி இருக்குது, அதாவது சுழி வந்து கீழே வந்து இருக்காது, அது வந்து குரல். சுழியோடு இருந்தது அப்படின்னா நெடில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாற்றிட்டோங்க. ஸோ இது வீரமாமுனிவர் அவங்களோட எழுத்து சீர்திருத்தத்துக்கு அப்புறம் வந்து மா மாற்றம் செஞ்சது. அதே மாதிரி கே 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ புள்ளி இருந்தது அப்படின்னா அது குரலாக இருக்குங்க. எல்லாமே புள்ளி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் குரல். ஸோ இங்கே பாருங்கள், கோக்கும் புள்ளி இருக்குது. அதே வந்து கே அப்படிங்கிற நெடில் நீங்கள் சொல்லும்போது அந்த காலத்தில் வந்து நெடில் அப்படிங்கிற ரெட்டை கொம்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அது வந்து கிடையாது, டேரெக்டாக வந்து புள்ளியை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான், புள்ளி வந்து இல்லாதது நெடிலாக இருந்திருக்கு, கருதப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயும் பாருங்கள், கோ இது வந்து நெடில் நம்ம சொல்லும்போது இப்போது நமக்கு சீர்திருத்தம் பண்ணி கோ அப்படின்னு ஆக்கிட்டாங்க, கே அப்படின்னு ஆக்கிட்டாங்கங்க. ஸோ இதுதான் வந்து வீரமாமுனிவர் அவர்களோட எழுத்து சீர்திருத்தம். இந்த பாக்ஸ் வந்து டேரெக்டாக கேட்பாங்க, அந்த எழுத்தை கொடுத்து ஸோ இவ்வாறு சீர்திருத்தம் செய்தவர் வந்து யார் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வீரமாமுனிவர் அவர்களை பற்றி வந்து ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட்ஸ் கூற்றுகள் கொடுக்கும்போது அவர் இந்த மாதிரி இந்த எழுத்து சீர்திருத்தம் செய்தார், கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பெரியார் அவர்களோட எழுத்து சீர்திருத்தம் வந்து பார்த்துடலாங்க. ஸோ இது வந்து டேரெக்டாக நம்ம பாக்ஸ்லேயே வந்து பார்த்துடலாம். ஸோ அவங்க வந்து பாக்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாருங்கள், பழைய வடிவம் இது. ஸோ இதெல்லாமே அதே வந்து சீர்திருத்தம் செய்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய வடிவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பழைய வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நா அப்படிங்கிறத வந்து நம்ம நூ அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் சுழிச்சு நம்ம வந்து பண்ணுவோங்க. இது பழைய எழுத்து, நிறைய இன்னும் பழைய கடைகளில் இந்த மாதிரி தான் வந்துருக்குங்க. ஆனால் நம்ம சீர்திருத்தம் செய்ததுக்கப்புறம், பெரியார் அவர்கள் சீர்திருத்தத்துக்கு அப்புறம் நான் துணைக்கால் வந்து போட ஆரம்பித்தோங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருந்திருக்கு பாருங்கள். ஸோ அண்ணா அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ அதே மாதிரி நை. ஸோ நை அப்படிங்கும்போது இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி விடுறதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த மாதிரி தான் நம்ம அந்த காலத்தில் பழைய இன்னும் பழைய புத்தகங்களில் இப்படி தான் வந்து நம்ம பார்த்து பார்க்க முடியும். ஸோ அதை சீர்திருத்தம் செஞ்சதுக்கப்புறம் வந்து அணை ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நை அப்படிங்கிற வேர்டு வந்து சீர்திருத்தம். ஸோ அதே மாதிரி நோ, நோ வந்து குரல். ஸோ நோ அப்படிங்கிறதும் வந்து இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கு. ஸோ அதை மண்ணோடு மண்ணோடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க எக்ஸாம்பிள். அதே மாதிரி நோ. ஸோ குரலும் நெடிலும், நெடிலுக்கும் இதே மாதிரி தாங்க இருந்திருக்கு. துணைக்கால் வந்து இருந்திருக்கு. ஏன்னா வந்து பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே வீரமாமுனிவர்கள் வந்து இந்த குரல் நெடிலுக்கு நம்ம பார்த்தோம், அதை பண்ணிட்டாங்க, துணைக்கால் வந்துருச்சு. ஆனால் அந்த நா அப்படிங்கிறதுல அந்த துணை அந்த துணைக்கால் இல்லை, அந்த ரெட்டை கொம்புன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது வந்துருச்சு முன்னாடியே. ஆனால் அந்த துணைக்கால் அப்படிங்கிறது பெரியார் அவர்களோட சீர்திருத்தத்துக்கு அப்புறம் தான் வந்து வந்துச்சுங்க. ஸோ இது கண்ணோடு கண்ணோடு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. நோ வந்து எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த லைங்க. ஸோ இந்த லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, அந்த நை லை லை இது எல்லாமே வந்து நை அந்த துணைக்கால், அந்த துணைக்கால் எப்படி மாற்றினாங்களோ ஸோ அதே மாதிரி இதையும் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டென்ஷனை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு லை மாதிரி நம்ம வந்து முன்னாடி வந்து இந்த இதை சேர்த்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாற்றம். ஸோ இந்த ரெண்டு மாற்றமும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த லை நையும் அதே மாதிரி துணைக்கால் நா நா நா, ஸோ இது எல்லாமே வந்து துணைக்கால் ஆட் பண்ணுறது நெடிலுக்கு. ஸோ இது எல்லாமே அதே மாதிரி ரா, அதாவது ரா அப்படிங்கிற ஒரு நெடிலுக்கு சொல்லும்போது நம்ம அந்த சுழிச்சு விடுறோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை ரான் துணைக்கால் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பெரியார் அவர்களோடது வந்து துணைக்கால் ஆட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ பாருங்கள், ரோ இதுக்கும் வந்து நம்ம துணைக்கால் வந்து போடாமல் நம்ம வந்து சுழிச்சு விட்ருக்கோம். ஆனால் துணைக்கால் போட்டு மற்றொரு அப்படின்றத மற்றொரு. ஸோ ஒலியில் வேறுபாடு வராது, ஆனால் எழுத்துக்களில் வந்து ஒரு துணைக்கால் மட்டும் இருக்குங்க. ஸோ இதுதான். அதே மாதிரி நாவும் அதே மாதிரி தாங்க. சின்ன நா, நம்ம பெரிய மூணு சுழி நா வந்து பார்த்துருப்போம். ஸோ சின்ன நாக்கும் அதாவது ரெண்டு சுழி நாக்கும் இதே மாதிரி தான் வந்து துணைக்கால் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நை, ஸோ எல்லாமே வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி நோ நோ இது எல்லாமே வந்து துணைக்கால் ஆட் பண்ணுறது, சுழிச்சு விட்ருப்பாங்க. ஸோ நம்ம துணைக்கால் ஆட் பண்ணுறது மெயினாக இந்த ஏரியா. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே வந்து போதுங்க. ஸோ என்னென்ன இடத்துல வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். ஸோ இவ்வளோ தாங்க.
ஓகேங்க, நம்ம வந்து ஜென்ரல் தமிழுக்காக நிறைய சீரீஸ் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோங்க. ஸோ அதோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நேரத்தை வந்து மிச்சப்படுத்தும். ஸோ நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, ரிவிஷன் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகுங்க, பார்த்துக்குங்க. ஸோ ஓகேங்க, நம்ம சேனலில் வந்து கியூ பேங்க் வந்து கொடுத்துட்ருக்கோம், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க, பொது தமிழுக்கானதுங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.